விவசாய சங்கத்திலிருந்து என்ன கோரிக்கை என்ன விதமான
ரெடியா? போலாமா? போலாம். ரெடி.
கடந்த சில வாரங்களாக புதுதில்லியிலும் தமிழகத்திலும் தமிழக விவசாயிகளின் போராட்டங்கள் வலுப்பெற்று வருகின்றன. வறட்சி நிவாரணம் முழுமையாக போதிய அளவில் மத்திய அரசு ஒதுக்கீடு செய்ய வேண்டும். தேசிய வங்கிகளில் பெற்ற விவசாயிகளின் கடன்களை முழுமையாக தள்ளுபடி செய்ய வேண்டும். காவிரி மேலாண்மை வாரியம் மற்றும் நதிநீர் ஒழுங்காற்றுக்குழு ஆகியவற்றை உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் உடனடியாக அமைத்திட வேண்டும். ஹைட்ரோ கார்பன் உள்ளிட்ட எரிவாயு எடுக்கும் திட்டங்களை முழுமையாக கைவிட வேண்டும். தென்னிந்திய நதிகளையாவது உடனடியாக இணைப்பதற்கு அரசு உத்தரவாதம் அளிக்க வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து புதுதில்லியில் தமிழக விவசாயிகள் பல்வேறு வகையிலான வடிவங்களில் அறவழியில் போராடி வருகின்றனர். தற்போது மேலும் ஒரு புதிய நெருக்கடி, மாநிலங்களுக்கு இடையிலான நதிநீர் சிக்கல்கள் திருத்த சட்ட மசோதா ஒன்றை லோக்சபாவில் மக்களவையில் தாக்கல் செய்கிறார்கள். அது குறித்த விவாதம் நடைபெற இருக்கிறது. அந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டால் தேசிய அளவில் நதிகளுக்கான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண ஒற்றை தீர்ப்பாயம் ஒன்றை உருவாக்குவார்கள். அப்படி உருவானால் காவிரி நீர் பிரச்சனை குறித்து இதுவரையில் நாம் போராடி பெற்றிருக்கிற உரிமைகளை முழுமையாக இழக்க நேரிடும். குறிப்பாக காவிரி மேலாண்மை வாரியம் மற்றும் ஒழுங்காற்று குழு ஆகியவற்றை கோர முடியாத நிலை ஏற்படும். எனவே இந்த சட்ட மசோதாவை கடுமையாக எதிர்க்க வேண்டும் என்கிற அடிப்படையில் தமிழக அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழுவை சார்ந்த முன்னணி பொறுப்பாளர்கள் PR Pandian அவர்களின் தலைமையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொறுப்பாளர்களை சந்தித்தனர்.
வருகிற 8ஆம் தேதி இது குறித்து அனைத்து விவசாய சங்கங்கள் மற்றும் அனைத்து கட்சி தலைவர்களை கொண்ட ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்த இருக்கிறார்கள். அந்த கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகளும் பங்கேற்கிறோம். இந்த சட்ட முன்வரைவு, அதாவது மசோதா, தமிழக விவசாயிகளின் நலன்களுக்கு எதிராக, மக்களுக்கு எதிராக அமையும் என்கிற அச்சம் விவசாய பெருங்குடி மக்களிடையே எழுந்துள்ளது. எனவே இது குறித்து கட்சி மாறுபாடற்ற நிலையில், கட்சி வரம்புகளற்ற நிலையில் அனைத்து தரப்பினரும் ஒன்று சேர்ந்து ஒருங்கிணைந்து போராட வேண்டிய ஒரு வரலாற்று தேவை எழுந்துள்ளது. ஆகவே இந்த சட்ட மசோதாவை நிறைவேற்ற விடாமல் தடுக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு. இன்னும் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்க மத்திய அரசு முன்வரவில்லை. 1748 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்திருக்கிறது மத்திய அரசு. இது அடுத்த பயிர் ஆண்டுக்கான இடுபொருள் மானியம்தான். 52 கோடி குடிநீர் ஆதாரத்திற்கும் மிச்சம் இடுபொருள் மானியமாகவும் மத்திய அரசு ஒதுக்கீடு செய்திருக்கிறது. மழையால், புயலால், இந்த கடும் வெயிலால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு தொடர்ந்து பல ஆண்டுகளாக இழப்பீடு கோரி மத்திய அரசுக்கு தமிழக அரசு கடிதம் எழுதியும் அதை மத்திய அரசு ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளவில்லை. கடந்த பயிர் ஆண்டில் தமிழகத்திற்கு ஏற்பட்டிருக்கிற சேதம், வறட்சி நிவாரணம் 39,500 கோடி தேவை என்று முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மத்திய அரசுக்கு கடிதம் எழுதினார். ஆனால் மானியம் வழங்க முடியாது என்பதிலே மத்திய அரசு உறுதியாக இருக்கிறது. இழப்பீடு வழங்க முடியாது என்பதிலே உறுதியாக இருக்கிறது. இந்த நிலையில் உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை அளித்திருக்கிறது. கூட்டுறவு வங்கிகளில் பெற்ற கடன்களை முழுமையாக தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று, தேசிய வங்கிகளில் பெற்ற கடன்களை தள்ளுபடி செய்ய மத்திய அரசை நாம் வலியுறுத்த வேண்டும். அதற்காக இந்த ஆலோசனை கூட்டம் அவசியமானது என்று விடுதலை சிறுத்தைகள் நம்புகிறது.
சார், இப்போ ஆர்கே நகர் தொகுதியில் பணப்பட்டுவாடா அதிகமாக இருக்கு. குறிப்பாக வந்து இந்த தேர்தலை வந்து நியாயமான முறையில் தேர்தல் ஆணையம் நடத்தவில்லை என்றால் ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு தலைமை செயலகத்தில் ராஜேஷ் லகானை சந்தித்து எல்லா கட்சி தலைவரும் புகார் அளித்தாங்க. இது பற்றிய thirumavalavan உடைய கருத்து.
இடைத்தேர்தல்கள் என்றாலே அத்துமீறல்கள் தான் என்பது கடந்த கால வரலாறு. இது ஆச்சரியப்படுவதற்கோ அதிர்ச்சி அடைவதற்கோ தேவையில்லை. எதிர்பார்த்த அடிப்படையில் தான் தேர்தல் பிரச்சாரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அத்துமீறல்களும் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரையில் தேர்தலை நடத்தி தருகிற ஒரு ஏஜென்சியாக மட்டும்தான் செயல்பட முடிகிறதே தவிர இவ்வகையான அத்துமீறல்களை கட்டுப்படுத்துவதற்கு அல்லது தண்டிப்பதற்கு அதிகாரம் பெற்ற ஒரு ஆற்றல் வாய்ந்த அமைப்பாக தேர்தல் ஆணையம் இல்லை என்பதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். இந்த நிலையிலே வழக்கத்திற்கு மாறாக ஆர்கே நகர் தொகுதியில் மேலிருந்து கீழ் வரையில் ஏராளமான போலீஸ் அதிகாரிகளை மாற்றம் செய்திருக்கிறார்கள், பணியிட மாற்றம் செய்திருக்கிறார்கள். இதில் என்ன அரசியல் உள்நோக்கம் இருக்கிறது என்று விளங்கவில்லை. அதிகாரிகளை மாற்றுவது என்பது வழக்கம்தான். ஆனால் மிக உயர்ந்த பதவியில் இருக்கிற ஒரு சில அதிகாரிகளை மாற்றியிருக்கிறார்கள் கடந்த காலங்களில். ஆனால் இப்போது இன்ஸ்பெக்டர் வரையில், காவல் ஆய்வாளர் வரையில் ஏராளமானவர்களை மாற்றியிருக்கிறார்கள். இதன் பிறகாவது தேர்தல் தில்லுமுள்ளு இல்லாமல் நடக்குமா என்றால் அதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை, அதற்கு வாய்ப்பும் இல்லை. ஆகவே இந்த இடைத்தேர்தலில் பணப்பட்டுவாடா நிகழ்ந்திருக்கிறது, அதை தடுத்தவர்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள், சிலர் காயமுற்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றெல்லாம் தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. தமிழக அரசு, தேர்தல் ஆணையம் தேர்தலை ஜனநாயக முறைப்படி நடத்துவதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அதிகாரிகள் நேர்மையாக தேர்தலை நடத்த முன்வர வேண்டும். இப்படிப்பட்ட அத்துமீறல்களில் ஈடுபட்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து முறைப்படி, ஜனநாயக முறைப்படி தேர்தலை நடத்த வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் வலியுறுத்துகிறது. தேர்தலை ரத்து செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கோரவில்லை.
சார், அது போக உள்ளாட்சி தேர்தலில் தமிழக அரசு கவனம் செலுத்த வேண்டும் சொல்லி ஹைகோர்ட் சொன்னதுக்கப்புறமும் தொடர்ந்து இழுபறியாவே அந்த உள்ளாட்சி தேர்தல் நடத்தல நீடிச்சுக்கிட்டே இருக்கு. இதை பற்றி உங்களோட கருத்து?
உள்ளாட்சி தேர்தலை மேலும் மேலும் தள்ளி போடுவது எந்த வகையிலும் நியாயமானதல்ல, ஜனநாயகத்திற்கு புறம்பானது. தமிழக அரசு, குறிப்பாக தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையம் இதில் மெத்தனம் காட்டாமல் உரிய காலக்கெடுவுக்குள் உள்ளாட்சி தேர்தலை நடத்த வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் வேண்டுகோள் விடுக்கிறது.
அந்த தேர்தல் ஆணையரும் வந்து தன்னுடைய பணியை வந்து ராஜினாமா செய்திருக்கிறார். அவருடைய டைம் பீரியட் முடிஞ்சிச்சு, டெனூர் பீரியட் முடிஞ்சு பிப்ரவரிலேயே அவருடைய இதை கொடுத்துட்டாரு, ராஜினாமா கடிதத்தை கொடுத்து முடிச்சிட்டாரு. 2 மாசமா அந்த போஸ்ட்டு வேகண்டாக தான் இருக்குது. ஸோ இனிமேல் அதையும் ஃபில்அப் பண்ணதுக்கப்புறம் தான் அந்த நடவடிக்கை எடுக்க முடியும். ஸோ எவ்வளோ சீக்கிரமாக துரிதப்படுத்துறது வந்து உள்ளாட்சி அமைப்புகள் தான்.
தமிழக அரசு தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையத்தில் அதற்கான தேர்தல் ஆணையரின் பதவிக்காலம் முடிந்த நிலையில் புதிய ஆணையரை நியமிக்காமல் காலம் தாழ்த்துவது அதிர்ச்சி அளிக்கிறது. உள்ளாட்சி தேர்தலுக்கான பருவம் இது. ஆனால் மாநில தேர்தல் ஆணையத்திற்கு ஆணையர் இல்லை என்பது அதிர்ச்சி அளிக்கிறது. தமிழக அரசு காலம் தாழ்த்தாமல் தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு ஆணையரை உடனடியாக நியமிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதேபோல் தமிழகம் முழுவதும் ஏறத்தாழ 9 பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர் பதவிகள் இன்னும் நிரப்பப்படவில்லை. அதிலும் குறிப்பாக சென்னை பல்கலைக்கழகம், அண்ணா பல்கலைக்கழகம் மிக முக்கியமான பல்கலைக்கழகங்கள் என்பதை நாம் அறிவோம். பல மாதங்களாக, இன்னும் சொல்லப்போனால் சில ஆண்டுகளாகவே இந்த 2 பல்கலைக்கழகங்களிலும் பதிவாளர்கள், துணைவேந்தர்கள் என்கிற மிக முக்கியமான பதவிகள் காலியாக இருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. அவற்றையும் உடனடியாக நிரப்ப வேண்டும் என்று இந்த நேரத்தில் விடுதலை சிறுத்தைகள் வேண்டுகோள் விடுக்கிறோம்.
சார், தமிழகத்தில் தண்ணீரின்றி வறட்சியும் பஞ்சமும் அதிகமாக தலைதூக்குற நேரத்தில் தமிழக அரசு இதற்கு வந்து எந்த விதமான செவிசாய்க்கும் முற்படவில்லை, அது முன்னேற்பாடாகவும் எதுவும் செய்யலை. இதை குறித்து பல கட்சி தலைவர்களும் இந்த அறிக்கையை வந்து கண்டன அறிக்கைகள் கொடுத்திருக்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த விஷயத்தை எப்படி பார்க்க?
இது குறித்து ஏற்கனவே நாங்கள் அறிக்கை வெளியிட்டிருக்கிறோம். வறட்சியால் கடுமையாக மக்கள் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். விவசாயம் மட்டும் பொய்த்து போகவில்லை, குடிநீர் ஆதாரமும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் ஒவ்வொரு கிராமத்திலும் வீதி வீதியாக மக்கள் காலி பானைகளை எடுத்துக்கொண்டு அலையும் அவலமும் ஏற்பட்டிருக்கிறது. இதிலே மத்திய அரசுக்கு மட்டுமல்ல, மாநில அரசுக்கு மட்டுமல்ல, மத்திய அரசுக்கும் இதிலே பொறுப்பு இருக்கிறது. குடிநீர் ஆதாரங்களை பெருக்குவது, மாற்று திட்டங்களை உடனடியாக நடைமுறைப்படுத்துவது, மக்களுக்கு குடிநீர் வழங்குவதற்குரிய ஏற்பாடுகளை செய்வது மத்திய மாநில அரசுகளின் இணைந்த பொறுப்பு, கூட்டு பொறுப்பு என்பதை விடுதலை சிறுத்தைகள் சுட்டிக்காட்டுகிறது.
Thank you.
நன்றி சார்.